எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடரை வந்து மனசார வந்து எழில் வந்து தன்னோட ஒய்ஃபாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆல்பத்தை வந்து சுடர் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. வாங்க சார் வந்து உட்காந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து அபி செம க்யூட்டாக இருக்கால்ல அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் எனக்கு வந்து அபியை முத முதல்ல வாங்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா, நான் ரொம்ப கண் கலங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து பார்த்துக்கிட்டு கவின் காவியா எல்லார் ஃபோட்டோவும் க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த அஞ்சலி பாப்பா ஃபோட்டோ மட்டுமே இதில் காணுமே அப்படிங்கிறப்ப, அது வேறு ஒன்றும் கிடையாது, அந்த ஃபோட்டோஸ் வந்து இடையில வச்சுருந்தேன் ஒரு தனி ஆல்பமாகவே, அது எங்கேயோ மிஸ் ஆகி போச்சு, என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னா, பரவாயில்ல விடுங்க சார், நல்லபடியாக ஒவ்வொருவும் பத்திரமா பார்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோஸ்லலாம் பார்க்குறப்ப ரொம்ப யூத்தாக எங்கே இருக்கீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் என்ன அப்போ ஃபோட்டோவில் மட்டும் தான் இருக்கேங்கிறியா, இப்போயும் பாரு சட்டை காலரை தூக்கி விட்டுட்டு நான் இப்போயும் வந்து ஹேண்ட்ஸமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதை நம்பி வந்து இவ்வளோ தூரம் வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப, என்ன சொன்ன நீ அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது வந்து வெளியில் இங்கே சுடர் வந்துகிட்டு இருக்கப்ப அஞ்சலி பாப்பா கரெக்டாக வராங்க. வந்தோன்னே ஒரு லெட்டரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆமாம் அஞ்சலி என்ன கையில் லெட்டர் வச்சுருக்க, எனக்கு என்ன தெரியும், இது வந்து நேற்றுக்கு நீ வந்து ஆல்பம் எடுத்த அதுலேருந்து கீழே விழுந்துச்சு, நேற்றுக்கு அதான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, இந்தா சுடர் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர்கிட்ட வந்து அஞ்சலி பாப்பா கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அந்த லெட்டரை எடுத்து பிரித்து படிக்கிறாங்க. படித்தோன்னா வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த லெட்டர் படிக்கிறப்ப தான் தெரியுது, இந்த மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து இந்து வந்து தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இப்போ தான் வந்து சுடருக்கு இந்த லெட்டர் மூலமாக தெரியுது. அதை படித்து முடித்தோன்னே வந்து என்ன ஆச்சு, ஏன் வந்து அழுவுற அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசி விழுந்துருச்சுங்கிற மாதிரி வந்து எழில் மனசில் நினச்சிக்கிட்டு ரொம்ப உயர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பாவை தலையை தடவி கொடுத்து முத்தம் கொடுத்துட்டு இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து எழில போய் பார்க்குறதுக்காக கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆமாம் அஞ்சலியோட ஃபோட்டோஸ் ஆல்பம் மட்டும் கேட்டேன், ஆனால் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் சொல்லிட்டேன்ல, அதை ஏன் திரும்ப திரும்ப கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா, இந்த லெட்டரை வந்து காமிச்சு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறத என்கிட்ட ஏன் சொல்லாமல் மறைச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப, இதை இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதையே நான் மறந்துட்டேன், நீ தான் இப்போ ஞாபகப்படுத்துகிற அப்படிங்கிறப்ப, இந்து அக்காவை நினச்சா எனக்கு ரொம்ப வந்து எமோஷ்னலாக இருக்குது. அவங்கள மாதிரி வந்து ஒரு நல்ல மனுஷங்களை வந்து இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு எழில கட்டி பிடிச்சிக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க, இந்து வந்து ஆசிரமத்துலேருந்து ஒரு குழந்தைய வந்து தத்தெடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேங்க, ஏம்மா திடீர்னு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் கஷ்டப்பட்ட மாதிரி வந்து இன்னொரு குழந்தை வந்து கஷ்டப்படக்கூடாதுல்ல, எனக்கு ஒரு ஆசை, அதுக்காக நிறைவேற்றுவீங்களா, நீ கேட்டு நான் மாட்டேன்னு நான் சொல்லுவேன், நிச்சயம் நீ ஆசைப்படுற மாதிரியே நம்ம வந்து எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லி அஞ்சலி பாப்பாவை வந்து அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. இதை வந்து கடைசி வரைக்கும் சுடர் வந்து சொல்கிறாங்க, இதை விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மாவுக்கும் வந்து இவருக்கும் மட்டும் தெரியும், ராமையாவுக்கு, மற்றபடி வேறு யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அபி கவின் காவியாவுக்கு கூட வந்து தெரியாது அப்படின்னோடனே, கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது, இதை எப்படியாவது நல்லபடியாக நம்ம பத்திரமா காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, நான் சொல்லாமே நீ புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னோடனே அஞ்சலி நம்ம குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரி எழில கட்டி பிடிச்சிட்டு எமோஷ்னலாக இருக்கப்ப சுடருக்கு வந்து முத்தம் கொடுத்து மனசார வந்து எழில் வந்து அந்த செகண்ட் வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் சுடரை. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு பார்த்தா குளிச்சுட்டு வர்றாப்புல எழில் வந்து என்ன ட்ரெஸ்ஸு போடணும்னு மனசார நினச்சிருந்தாங்களோ அதே set dress, pant, watch, belt எல்லாமே வந்து பக்காவாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்கன்னே சொல்லலாம். என்ன இது, இந்து வந்து நமக்காக பார்த்து பார்த்து எப்படி சொல்வாளோ அதே மாதிரியே சுடரும் வந்து நம்மளை பற்றின முழு விஷயங்களும் புரிஞ்சு வச்சுருக்காளே, அது மட்டும் இல்லாமல் காஃபி பார்த்து இந்து கொடுக்குற மாதிரியே குட் மார்னிங்லாம் எழுதி அட்டகாசம் பண்ணிட்டாளே அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் மனோகரி வந்து ட்ரெஸ்ஸு செலெக்ஷன் அட்டகாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்போ தான் கரெக்டாக வந்து இது வந்து மனோகரி இது வந்து நான் செலக்ட் பண்ணலை, சுடர் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தா அப்படிங்கிறப்ப, அப்படியா ரொம்ப சூப்பர்ப்பா, பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து இந்து மாதிரியே செய்கிறாங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறா, சாப்பாடு கூட சூப்பராக இருக்குது, உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா அப்படிங்கிறப்ப, இருமா ஒவ்வொரு தடவையும் வந்து நான் அவளுக்காக வந்து எனக்காக அவள் பார்த்து பார்த்து செய்கிறா, அவளுக்காக நான் வந்து பொண்டாட்டியாக வந்து எதுவுமே செஞ்சது இல்லையே, அவளுக்கு நம்ம வந்து வாங்கி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் சொல்கிறாங்க. சார் உங்களுக்காக சாப்பாடு செஞ்சுருந்தேன் சாப்பிட்டீங்களா அப்படின்னா, சூப்பராக இருந்துச்சு சுடர், எனக்கு ஒரு ஆசை, நீ வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து செய்கிறல்ல, உனக்கு ஏதாவது வேணுமா சொல்ல, சின்ன ஆசையாக இருந்தால் கூட சொல்லு நான் செய்கிறேன் அப்படிங்கிறப்ப, என்னோடய ஆசை என்ன சார் இருக்கணும், கடைசி வரைக்கும் பசங்க கூடயும் உங்கள் கூடயும் ஒன்றா வாழணும், அதுதான் எனக்கு தேவை, அது நடக்க போகுது, அதுதான் நடந்துகிட்ருக்கே, அப்புறம் என்ன, நீ சின்னதாக ஏதாவது ஆசை கேளு நான் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறப்ப, சரி சார் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறீங்கனால எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு வந்து ஃபுட்டு வந்து சொல்கிறாங்க. அது இவ்வளோ தானே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வந்து கிடைக்க போகுது அப்படின்னா, அதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ரோட்டு கடையில் நீங்கள் போய் எனக்காக வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட ஒரு நல்ல யோசனை தான் சொல்கிறார். இப்போ ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்டுட்டோம்னா உடனே நம்ம வந்து செய்ய முடியும்னா நிச்சயமாக செஞ்சுக்கணும், வா போகலாம் கிளம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க சார் இப்போயே வா அப்படின்னு வந்து சுடர் கேட்டோன்னா, நீ ஆசைப்பட்டிருக்க அதை வந்து நான் உடனே வந்து செஞ்சு தரலைன்னா அப்புறம் என்ன இதுக்கு நான் இங்கே இருக்க போகிறேன், வா கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சுடர் வந்து ரெடி பண்ணி அழைச்சிட்டு கிளம்புறாங்க. அதோட வந்து எபிசோடை அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.